அனைவருக்கும் வணக்கம். நாம் பல ஆண்டுகளாக உணவில்லாமல் வாழும் கலை, நீர் உணவு முறையை சொல்லி வருகிறோம். இது திருவள்ளுவரும் திருமூலரும் எப்படி சொல்லியிருக்கிறார்கள் என்பது ஆராய்ச்சி. நாம் மனதை அடிப்படையாக கொண்டுதான், அறிவை வைத்துக்கொண்டு தூய்மை செய்ய முடியாது, மனதை வைத்துக்கொண்டு தூய்மை செய்ய வேண்டும். மனம் என்பது ஒரு பொருளை விரும்பிக் கொண்டே இருக்கு. சொல்றாங்க, மருத்துவர் சொல்றாங்க, நீ மாவு திங்கிறீங்க, மாவு எப்ப பாரு மாவே தின்னுட்டு இருக்கிறீங்க, எப்ப பாரு சர்க்கரை தின்னுட்டு இருக்கிறீங்க, எப்ப பாரு இனிப்பு, இனிப்பு பசை, கொழுப்பு இனிப்பு சேர்ந்த பசை. பார்த்தீங்களா? இந்த இனிப்புகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல கொழுப்பு, நல்ல தாவர கொழுப்பு, அதோடு சேர்ந்து சர்க்கரை போட்டு பிணைஞ்சு மேலே பசை மாதிரி பண்ணிடுவாங்க, அதை வலிச்சு வலிச்சு திங்கிறது. அப்புறம் மாவு எப்போ பாரு மாவுவே திங்கிறது. தோசை மாவு, இட்லி மாவு, சோத்து மாவு, அரிசி மாவு, களி மாவு, ராகி மாவு, கம்பு மாவு, அதெல்லாம் விட்டுருங்க, இப்போ அதெல்லாம் கிடைக்காது. அரிசி மாவை மட்டும் நல்லா நல்லா வயிறு நிறைய திங்க வேண்டியது. 15 இட்லி சாப்பிட வேண்டியது. மத்தியானம் ஒன்றரை படி அரிசி சோறு திங்க வேண்டியது. தாத்தாக்கு 20 தோசை திங்க வேண்டியது. தின்னு விட்டு அப்படியே சட்னி சாம்பார் வலிச்சு திங்க வேண்டியது. தின்னு விட்டு மல்லாக்கப்படுத்து காட்டு மிராண்டி மாதிரி கிடப்பு. இதெல்லாம் என்ன வாழ்க்கை? அப்புறம் இதெல்லாம் மனம்தான் விரும்புகிறது, உடம்பு விரும்புறது இல்லை. அதை உள்ள அப்படியே சேர்ந்து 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 சாவு வந்துடுது. அப்ப நீ சாகாம இருப்பியா? அந்த கேள்வி எல்லாத்துக்கும். உடம்பை விட்டு உயிர் நீங்க வேண்டும், உடலை விட்டு உணவு நீங்க வேண்டும், எல்லாத்தையும் விட்டும் உடம்பு நீங்க வேண்டும் என்பது இயற்கையினுடைய விதி. இதை இயற்கையின் ரகசியம். எதிலிருந்து எதிலிருந்து நீங்குகிறதோ அதிலிருந்து அதிலிருந்து துன்பமில்லை. அப்படின்னா இயற்கை ஒரு மனிதனை படைத்து பிறகு இயற்கை தன்னிடம் வருமாறு அது அனுப்பி இருக்கிறது, அவ்வளவுதான். இதுக்கு நமக்கு வந்து ஒரு 50 கோடி ஆண்டாயிருக்கு. இயற்கை என்ன பண்ணுது வேணும்னு அது ஒற்றை செல் தாவரத்தில் தோன்ற வச்சு, பிறகு அது ரெண்டறிவு ஒற்றை செல் தாவரத்தில் தோன்ற வச்சு அது ஒரு அறிவு மட்டும் கொடுத்துட்டு, அதுக்கப்புறம் புழுவாக மாற்றி ரெண்டு அறிவு கொடுத்து, அப்புறம் பூச்சியாக மாற்றி மூன்று அறிவு கொடுத்து, அப்புறம் ஊர் உணவை மாற்றி நாலு அறிவு கொடுத்து, பறவை விலங்கு பாலூட்டியாக மாற்றி ஐந்தறிவு கொடுத்து, அதுக்கப்புறம் பகுத்தறிவு என்கிற மனிதனை கொடுத்து, அதுக்கிற மனம் என்கிற யோகியை கொடுக்கிறது. இதுதாங்க விஷயம். அப்படி கொடுத்தும் கூட நீ உடலை விட்டு இந்த உயிர் நீங்க வேண்டும் என்றுதான் இயற்கை விரும்புகிறது.
எல்லாரும் உடலை விட்டு உயிர் போயிட்டு தான் இருக்குது, அது செத்து போறதுன்னு பேரு. அப்படி என்றால் உடலை விட்டு உயிர் நீங்க வேண்டும் என்று சொன்னால் அவன் விருப்பத்தில் உயிர் விட வேண்டும். இதுதான் யோகிகள்னு பேரு. இப்ப யோகிகள்னா யாரு? அறிவின் வலிமையால் ஏழாம் அறிவு எட்டி பிடித்து அண்டவெளின்ற சக்தி பெற்று மனதை போதைப் பொருளில் திரும்ப விடாமல் இயற்கையான முறையில் உயிர் உடலை விட்டு நீங்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த புத்தகம். ஆக இடையில் வருகின்றதெல்லாம் விளையாட்டு தான், நோய் வர்றது தீர்க்கிறதெல்லாம். அப்படி இருந்தும் நீங்கள் தூய்மையான வாழ்க்கை வாழ்ந்து பிறகு விருப்பத்தில் உயிரை விட வேண்டும்னா இயற்கை யாரும் வந்து தப்பிக்க முடியாது. இந்த பகுத்தறிவு என்பதை வைத்துக்கொண்டு நீ ஆரோக்கியத்தை பெற முடியாது. பகுத்தறிவு வைத்துக்கொண்டு நோயிலிருந்து தப்பிக்க முடியாது. பகுத்தறிவு வைத்துக்கொண்டு இயற்கையோடு சேர முடியாது. நோவுல தான் சாவணும். அது யாராக இருந்தாலும் சரி, என்ன சட்டை போட்டுதான் சரி, அது வெள்ளை சட்டை போட்டுதான் சரி, கருப்பு சட்டை போட்டுதான் சரி, பச்சை சட்டை போட்டுதான் சரி, சிகப்பு சட்டை போட்டுதான் சரி, நீல நிற சட்டை போட்டுதான் சரி, இப்போ காவி நிற சட்டை போட்டுதான் சரி, வேற என்ன ஆரஞ்சு நிற சட்டை போட்டுதான் அதை விட சரி. இதை எதுவாக இருந்தாலும் ஆரஞ்சு நிற சட்டம், இளஞ்சிவப்பு நிற சட்டம், அப்புறம் கருஞ்சிவப்பு நிற சட்டம்னு எல்லா வகையான வண்ணங்களும் நம்ம போட்டுக்கலாம். இதற்கும் இந்த சட்டையெல்லாம் போட்டாலும் தப்பிக்க முடியாது. இந்த சட்டை போட்டவன் இந்த நோக்கத்தை அதெல்லாம் கிடையாது. இயற்கை நோக்கம், நீ உணவு பழக்கத்தை விடவில்லை என்று சொன்னால் நீ துன்பப்பட்டு தான் சாக வேண்டும். உணவு பழக்கத்தை விட்டுட்டீன்னா இன்பத்தில் நீ சாக வேண்டும். இந்த ரெண்டு ஒன்று, இன்பத்தில் சாக போறாயா, துன்பத்தில் சாக போறாயா? இன்பத்தில் செத்தா சமாதின்னு சொல்லுவாங்க, துன்பத்தில் செத்தா சாவுன்னு சொல்லுவாங்க. இன்பத்தில் செத்தா அதை வந்து சிவம்னு சொல்லுவாங்க, துன்பத்தில் செத்து போனால் சவம்னு சொல்லுவாங்க. இது வேற ஒன்றும் இல்லை. இப்போ நாம் இது எப்படி நம்ம இன்பத்துக்கு மாறுவது? இப்போ வாய் இன்பத்தை விட வேண்டும். வாய் இன்பத்தை கட்டுப்படுத்திடலாம், வாய் இன்பத்தை கட்டுப்படுத்தலாம், ருசியை கட்டுப்படுத்தலாம், மலஜலத்தை கட்டுப்படுத்தலாம். நாம் தின்பதெல்லாம் வெளியே போறதுக்கு தான் இந்த உணவு பாதை இயற்கையை உண்டாக்குகிறது. நாம் தின்பதையெல்லாம் வெளியேற்ற வேண்டும் என்பதற்கு தான் மலப்பாதை. நாம் தின்பதெல்லாம் வெளியேற்ற வேண்டும் என்பதற்கு தான் சிறுநீர் பாதை. தின்பதெல்லாம் நாம் தின்பதெல்லாம் வெளியேற்ற வேண்டும் என்பதற்காகத்தான் நான் தின்பதெல்லாம் வெளியேற்ற என்பதற்கு தான் இந்த பாதையெல்லாம். சரியா? நான் தின்பதெல்லாம் வெளியேற்ற வேண்டும் என்பதற்கு தான் இந்த பாதையெல்லாம். யாரும் இதை தப்பிக்க விட முடியாது. அப்ப நம்ம இன்பமா உணவு பழக்கத்தை விட்டுட்டு இன்பமா வாழ்ந்துட்டு போக வேண்டியதானே. இன்பமா வாழ்வதற்கு உணவு பழக்கம் தேவையில்லை. ஆனால் இயற்கை நம்ம இன்பமா வாழ்வதற்கு உணவு பழக்கம் தேவையில்லை. ஆனால் இவன் பழகி தொலைச்சதுனால அந்த இன்பம் என்பது வாய் இன்பம். வாய் இன்பம்னா ரெண்டு இருக்கு இல்லையா? வாயில் ஒன்று பேசினா கூட இன்பம்தான், வாயில் ஒரு பொருள் சுவைச்சிட்டு இருந்தாலும் இன்பம்தான். வாயில தொடர்ந்து பேசிட்டே இருந்தால் அவன் அப்படி உளறிட்டே இருப்பான்னு சொல்லுவாங்க. வாயில் ஏதோ ஒன்று தின்னுட்டே இருந்தால் அவன் தின்னி பண்றான்னு சொல்லுவாங்க. ரெண்டும் கேடுதான். ஆகையினால இயற்கையை அறிந்து வாழ வேண்டும். இயற்கையை அறிந்து வாழ்றதுதான் ஆரோக்கியமான வாழ்வு. அப்ப இயற்கையை அறிந்து வாழ்ந்தால் நிச்சயமா நாம வாழலாம். அப்ப எப்படி பார்த்தாலும் நாம் உணவு பழக்கத்தை விட்டாக வேண்டும். உணவு பழக்கத்தை விடலை அப்படின்னா உடல் வந்து நல்ல விதமா வெளியே உயிர் வந்து நல்ல விதமா பிரியாது. சொல்லுவாங்க இல்லையா, நல்ல விதமா உயிர் போனா நல்லதும்பாங்க. நல்ல விதமா போகவே போகாது. உணவு பழக்கத்தை கழுவி சுத்தமானதுக்கு அப்புறம் தான் நல்ல விதமா உயிர் போகும். துன்பப்பட்டு இன்னைக்கு எல்லாம் துன்பப்பட்டு செத்தாகணும். ஏன்னா சாவை பத்தி நம்ம எழுதியாச்சு. சாவை பத்தி நிறைய மருத்துவர்கள் எதோ சொல்றாங்க. எல்லாம் தின்னுகட்டு, நல்லா தின்னுகட்டு போய் குடல் கெட்டு போய் ரத்தங்க தின்னு கெட்டு போய் குடல் கெட்டு போய் ரெண்டு கெட்டு போயிடும். குடல் கெட்டு போய் அப்புறம் ரத்தம் கெட்டு போயிடும்.
ம்.
குடல் கெட்டு ரத்தம் கெட்டுச்சுன்னா அடிப்படை. ரத்த ஓட்டம் எல்லாத்துக்கும் அடிப்படை. குடலை வந்து கழிவு நீக்கத்துக்கு அடிப்படை. இப்போ ரெண்டும் கெட்டு போறப்ப உள்ளே நடுவில் இருக்கிற அத்தனை பொருளும் கெட்டு போயிடும்.
ம்.
இதுல பார்த்தீங்கன்னா நம்ம உடம்புல வந்து சில பொருள்கள் தான் வளரக்கூடியது. இப்போ முடி வெட்ட வெட்ட வளர்ந்துட்டே இருக்கும். அதனால எந்த நன்மையும் கிடையாது. முடி வெட்ட வெட்ட வளரும், அது எந்த நன்மையும் கிடையாது. மொட்டை அடிச்சாலும் மறுபடியும் வளர்ந்துக்குது. அதே மாதிரி நகத்தை வெட்ட வெட்ட வளர்ந்துட்டு தான் இருக்குது, எந்த நன்மையும் கிடையாது. அவ்வளோதான். நகை இருந்தால் தான் சக்தி. நகை இருந்தால் ஒரு பொருளை தூக்க முடியும். அதுக்கு கூட ஒரு அறிவு இருக்குது பாருங்க. நகம் குறிப்பிட்ட மேலேயும் போகக்கூடாது, கரெக்டாக உள்ள அளவு இருந்துக்கிட்டே இருக்கணும். இல்லாட்டி அதை நம்மளை காயப்படுத்திடும். நகம் இருந்தால் தான் ஒரு பொருளை தூக்க முடியும். நகம் இருந்தால் தான் ஒரு பொருளை கேரமாக தூக்க முடியும். தூக்கி பாருங்க. நகம் இல்லாத பொழுது ஒரு பொருளை தூக்கி பாருங்க, தூக்கவே முடியாது. அழுத்தம் கிடைக்காது, அழுத்தம் கிடைக்காது.
கிடைக்காது.
எல்லாம் விவரமாக தான் இருக்குது. இயற்கை வந்து எல்லாத்துலேயும் விவரத்தோட படைச்சிருக்குது. ஆனால் நம்ம என்ன பண்றோம், இதில் நம்ம நம்ம சந்தோஷத்துக்குன்னு நினைக்கிறோம். இல்லை, அதை வந்து தகவமைத்துக் கொள்வதற்கும் தப்பித்துக் கொள்வதற்கும் தற்காப்பு நடவடிக்கை தானே தவிர தற்காப்புக்கே வச்சுக்குது எல்லாமே.
ம்.
இதுல அதிசயமான ஒரு பொருள் பார்த்தீங்கன்னா, இந்த கல்லீரல் மட்டும் வெட்ட வெட்ட வளர்ந்துக்கிட்டே இருக்கு. கல்லீரல் மட்டும் வெட்டி வச்சா அது வளர்ந்துக்குது. அதான் இவன் மனிதனுடைய ஆச்சரியமான ஒரு சமாச்சாரம். சில பேர் பார்த்தீங்கன்னா குடிச்சுக்கிட்டே இருப்பான், கல்லீரல் கெட்டு போயிடும். திடீர்னு குடி நிறுத்திட்டான்னு வச்சுக்கோங்க, அந்த சுருங்கி போன கல்லீரல் என்ன ஆகுதுன்னா தனி புதுப்பிச்சு மாடி வளர ஆரம்பிக்குதுங்கிறான். நீங்க வந்து இப்ப கல்லீரல் தானம், அப்புறம் வந்து சிறுநீரக தானம், நுரையீரல் தானம்னு சொன்னா முழுமையா கழட்டி கொடுத்துடணும். ஆனால் கல்லீரல் அப்படி இல்லை. நீங்க 20 விழுக்காடு மட்டும் வெட்டி ஒட்ட வச்சிட்டோம்னா அது வளர்ந்துக்குதுங்கண்ணா. 20 விழுக்காடு கொண்டு உள்ள வச்சிட்டோம்னா அது அப்படியே அதோட சேர்ந்து வளர்ந்துக்குதுங்கண்ணா.
<laughs>
மொத்தத்துல நகம் வளர்ற மாதிரி அது வளர்ந்து முழுமையாயிக்குதுங்கிறான். சில பேர் பார்த்தீங்கன்னா நிறைய இப்போ சில பேர் பார்த்தீங்கன்னா ரொம்ப காலமா குடிச்சிக்கிட்டே இருப்பான். அப்ப திடீர்னு பார்த்தா ஒரு நாளைக்கு நிறுத்திடுவான். நான் பார்த்தேன் இதெல்லாம். திடீர்னு பார்த்தா நிறுத்திடுவான். அப்புறம் 6 மாசம் கழிச்சு மறுபடியும் குடிப்பான். இந்த 6 மாசத்துல என்ன ஆகுதுன்னு கேட்டீங்கன்னா, கெட்டுப்போன கல்லீரல் வந்து தன்னை புதுப்பித்து கொண்டு புது கல்லீரலா மாறிடுது. மறுபடியும் அவன் குடிச்சிட்டு இருப்பான்.
ம்.
அப்ப என்ன ஆயிப்போகுதுன்னா ரொம்ப அழுகி போய் பொற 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 முள்ளு முள்ளா மாறிடுது. அதாவது ஒரு உதாரணத்துக்கு கையில ஒரு காயம் ஏற்பட்டுச்சுன்னு வச்சுக்கோங்க, வெட்டு காயம் ஏற்பட்டுச்சுன்னா ஆயிரும். அந்த தழும்பு வந்து கெட்டியா பிடிச்சிக்கும்.
ம்.
தழும்பு அப்படியே இருந்துக்கிட்டே இருக்கும். தழும்பு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் கடினத்தன்மையா இருக்கும். சாதாரண தொழிலுக்கும் அந்த வெட்டுப்படுறது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கடினத்தன்மையா இருக்கும். அந்த மாதிரி பல காயங்கள் உள்ள கொப்பளிச்சு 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 காயமாயி காயமாயி தன்னை குணமாக்கி குணமாக்கி இந்த அந்த அந்த மென்மையான தன்மை போய் கெட்டித்தன்மை மாறி, அதை விரிந்து சுருங்குற தன்மை போய் கெட்டித்தன்மை மாறிக்குது.
ம். ம்.
எது? கல்லீரல். அப்ப சுத்தமா நின்று போகுதுங்கிற. அதுக்கு
கல்லீரல்.
பேரு தான் கல்லீரல் புற்றுநோய்.
இயங்காது.
இயங்கலன்னு என்ன ஆகுதுன்னு கேட்டீங்கன்னா விஷம் பூரா பரவிடும் எல்லாமே. அது என்ன பண்ணுதுன்னா, நாம உணவின் விஷத்தை பிரிச்சு கொடுக்குற அதுவும் அது வந்து கழிவு நீக்கிற உறுப்பு தான் அதுவுமே.
ம்.
எப்படி நம்ம சிறுநீரகம் பண்ணுது இல்லையா, அதே மாதிரி அது என்ன பண்ணுதுன்னா விஷத்தை வாங்கி உள்ள வச்சுக்குது.
அதே மாதிரி.
தேவைப்படும் பொழுது உணவுங்கிற விஷத்தை கொடு. இவன் வந்து கல்லீரலுங்கிறது விஷத்தை நீக்கிற ஒரு பொருள்னு சொல்றப்ப நாம திரு வெங்கடேசன் மட்டும்தான் அழகா சொன்னாரு. சிறுநீரகம் என்பது ரத்தம் கெட்டு போய், உணவை சாப்பிட்டு ரத்தம் கெட்டு போய், உணவை சாப்பிட்டு ரத்தம் கெட்டு போய் அந்த விஷம் வெளியேற வரைக்கும் சிறுநீர் பிரியும். அழகா சொல்லியிருப்பாரு. உணவை சாப்பிட்டு ரத்தம் கெட்டு போய் அந்த ரத்தம் சுத்தமாகிற வரைக்கும் சிறுநீர் பிரியும்.
ம்.
ரத்தம் சுத்தமாகிடுச்சுன்னா சிறுநீர் பிரியாது. எவ்வளவு அருமையான கண்டுபிடிப்பாருங்க.
அதான்.
ஒருத்தனுக்கு சிறுநீர் போயிட்டே இருந்ததுன்னா ரத்தம் அழுகி போச்சுன்னு அர்த்தம்.
ம்.
ம்.
சிறுநீர் போயிட்டே இருந்தது என்ன அர்த்தம்? ரத்தம் அழுகி போச்சுன்னு அர்த்தம். ரத்தம்
அழுகி போச்சு.
அழுகி போச்சு, அது சுத்தப்படு.
ஆனா கழிவு வெளியே போகாது. சுத்த கழிவு வெளியே போகாது போல் இருக்கு அப்போ. வெறும் யூரின் தான் போகும்.
சிறுநீர் அந்த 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 யூரின் போய் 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 கரைச்சிரும். கரைக்கிறதுக்கு முயற்சி, கரைச்சி கரைச்சி இறக்கி வைக்கும். அது கடைசியில் என்ன பண்ணும்? அதுவே என்ன ஆகுதுன்னு கேட்டீங்கன்னா, இந்த சக்கரை நோய் வந்தவனுக்கு, சக்கரை நோய் வந்தவன் மாவு தின்னுட்டே இருக்க பாருங்க.
ம்.
எப்ப பாரு காலையில மாவு, மத்தியான மாவு, ராத்திரி மாவு, 3 வேளையும் மாவு திங்கிறான் பாருங்க.
ம்.
ராகி மாவு, கம்பு மாவு, சோள மாவு, எந்த இட்லி மாவு, தோசை மாவு, இட்லி மாவு, தோசை மாவு, அப்புறம் அரிசி மாவு, அப்புறம் வந்து பச்சை, இப்படித்தான்.
ஆ.
இப்படி காலையில் பார்த்தீங்கன்னா மாவு தான் திங்கிறான். இது என்ன ஆகி போச்சுன்னா புளிச்சு போய் நுரைச்சி போய் இத்து போய் ரத்தத்துல வந்து அமிலம் அதிகமாயிரும்.
ம். ம்.
ரத்தத்துல அமிலம்,
நல்லா அதிகமாகுது.
அந்த அமிலத்தை வெளியேற்றுறதுக்கு சர்ரு சருன்னு ஒண்ணுக்கு போயிட்டே இருக்கும். உடம்பு சர்ரு சருன்னு கரைய ஆரம்பிக்கும், பயந்துக்குவான் அவன்.
அ.
உண்மையாலுமே அது என்ன பண்ணுதுன்னா, அவன் திங்கா முட்டா 2 நாள்ல டக்குன்னு சிறுநீர் நின்று போயிடும். அது நிறுத்த தெரியாது.
ம்.
சக்கரை நோயாளிகள் 2 நாளைக்கு ஒருக்க உணவு சாப்பிட்டு தானே சக்கரை நோய் சரியாயிரும். எத்தனை நாளைக்கு ஒருக்கா?
2 நாளைக்கு ஒரு தரம்.
2 நாளைக்கு ஒருக்கா உணவு தின்ட்டா தானே உடம்பு சரியா போயிடும். நான் அப்படித்தான் ஒருத்தருக்கு பயிற்சி கொடுத்தேன். நீ ஒன்றும் கவலைப்பட தேவையில்லை. 86 வயசு அவருக்கு பேர். ஒரு வழக்கறிஞர், சென்னையில திருவள்ளூரை சேர்ந்தவர்.
ம். ம்.
அவருக்கு நான் சொன்ன ஒன்றும் பயப்பட தேவையில்லை. 2 நாள் நீர் பயிற்சி, 1 நாள் சைவ உணவு.
ஆ.
அவருக்கு நல்லா போயிடுச்சுங்க.
நல்லா போடுது.
ம்.
அவ்வளோதான்.
அப்புறம் எப்ப சாப்பிடலாம் சாமினா, நீ ஒன்றும் வேண்டாம், 2 நாள் நீர் பயிற்சி பண்ணிக்கோ, 1 நாள் சைவ உணவு சாப்பிட்டுக்கோ.
ம்.
அப்ப என்ன ஆச்சுங்க?
அவ்வளோதான்.
கிட்டத்தட்ட 10-15 வேளை உணவு மிச்சமாகுது. 10-15 வேளை உணவு மிச்சமாகுது. அவன் எதையும் சாப்பிடவும் கூடாது.
ம்.
சாப்பிட்டா சொன்னேன், சாப்பிட்டா போய் சேர்ந்துருவேன்ட்டு நான். தொடர்ந்து இப்படி 2 நாளைக்கு ஒருக்கா சாப்பிட்டேன்னா இன்னும் 10 வருஷம் உயிரோடு இருக்கலாம் இல்லையா?
ம். ம்.
அப்புறம் ரெடி ஆயிடுனா சரி அப்படியே நீங்க சொல்ற மாதிரி செய்யற அப்படின்ட்டு இப்போ 2 நாளைக்கு ஒருக்கா சாப்பிட்றாரு. 2 நாளைக்கு ஒருக்கா தான் சாப்பிட்றாரு. பத்தாதான் வயது 86 87 ஆகி போச்சு.
2 நாள் இருக்கணும். அப்புறம் 1 நாள் சாப்பிடணும். அப்புறம் 2 நாள் இருக்கணும்.
ஆ.
அப்புறம் 1 நாள்.
ம். அப்ப என்ன இடைவெளி பயங்கரமா 48 மணி நேரம் இடைவெளி ஆகுது இல்லையா?
அப்படியே. ஆ.
அப்ப நல்ல தூக்கம் வருது, நல்ல தூக்கம் வருதுங்கிறாரு. நல்ல தூக்கம் வருது, சிறுநீர் பிரியறது இல்ல, 2 நாளைக்கு ஒருக்க வெடிக்கு போகுது, பிரச்சனையே இல்லை அப்படிங்கிறாரு.
ம். ம்.
என்னது?
பிரச்சனையே இல்ல.
எல்லா தொந்தரவும் தீர்ந்து போச்சு, மருந்து மாத்திரை புண்ணு கிண்ணு எல்லாம் ஆறி போச்சுங்கிறார். ரத்தத்தை எடுத்து ரத்தத்தை சோதனை பண்ணா எல்லாம் நார்மல் தான்.
ஆ.
ரத்தத்தை சோதனை பண்ணி பார்த்தா நல்லா இருக்குது.
எல்லாம் நார்மல்.
எல்லாம் எப்படிங்க எப்படிங்க கேட்குறாங்க ஆஸ்பத்திரியில, எப்படி இது, எப்படி இது, எப்படி இது அப்படித்தான்ட்டார் அவர். எல்லாம் இப்படி இதெல்லாம் எங்க வாத்தியார் இருக்காரு அப்படித்தான்.
<chuckles>
எங்க வாத்தியார் ஒருத்தர் இருக்காரு, அவர்கிட்ட போனேன். ஒரு எங்க ஆசிரியர் ஒருத்தர் இருக்காரு கோபியில. நீங்க வேணா வாய்ப்பு இருந்து, ஆமா நீங்க வேணா வாய்ப்பு இருந்தா போங்க, அவர் அப்படிதான் சொல்லுவாரு.
<laughs>
உணவு 2 நாளைக்கு ஒருக்கா சாப்பிடலாம்னு சொல்லி.
ம்.
அப்புறம் என்னங்க நமக்கு இது வரைக்கும் தின்னு பார்த்தாச்சு. அப்புறம் அவர் என்ன சொல்றாருன்னா, எல்லாம் தின்னு பார்த்தாச்சு இல்லை, இப்ப கெட்டதுக்கு அப்புறம் ஞானம் வந்துருச்சு, கெட்டதுக்கு அப்புறம் ஞானம் வந்துருச்சு, எல்லாம் நீ ஆமா ஞானம் வந்து இன்னி என்னதான் தின்னு என்ன பண்ண போறோம், எல்லாம் தின்னு பார்த்தாச்சு இல்ல
நான் <unintelligible> ஆ.
அப்படின்னு மன அமைதி அடைஞ்சிட்டாரு.
<unintelligible>
அப்ப இப்ப
இல்ல 2 நாளைக்கு ஒரு தரம் 2 நாளு சாப்பிடாத இருன்னா இருக்க மாட்டான். அத்தானே பிரச்சனையே.
இவரு மாட்டிக்கிட்டீங்கல்ல, தூக்கு போட்டு மாட்டிக்கிட்டீங்களா, அந்த நேரத்துல காப்பாத்திருக்கோம்ல.
ம். அதான்.
மருத்துவமனைக்கு போயிருந்தா அவங்களுக்கு தெரியாது இல்லையா?
ம்.
தெரியாத அப்புறம் மருந்து மாத்திரை போட்டு இந்நேரம் அவர் நேரம் போய் சேர்ந்திருப்பாங்க.
சேர்ந்திருப்பாரு.
சேர்ந்து இந்நேரம் ஒரு வருஷம் இருக்கும், போன வருஷம் தான் போய் சேர்ந்திருப்பாங்க. இப்ப அவரோட இருக்கிறவங்க நிறைய, அவர் வயசுக்கு இருக்கிற நிறைய பேர் சக்கரை நோய் செத்து போயிட்டாங்க. அவரு என்னையா என்ன என்ன போயிட்டு, ஆமா நான் வேற நீ வேறேன்ட்டு. நான் பயிற்சியே வேற, நம்ம பயிற்சி வேற, நம்ம பயிற்சி இப்ப அதேங்கப்பா ராஜா, நம்ம பயிற்சி வயற மாறின்ட்டார்.
அ. ம்.
உங்க பயிற்சியில அவர் இத்து போன பயிற்சின்ட்டார், இத்து போயிடுச்சு எடுத்து வைரமாயிடுச்சுட்டார்.
ஆ.
அப்புறம் அந்த மாதிரி இப்ப அவர் சொன்ன இந்த மாதிரி தான் எல்லாமே. இதுக்கு அவரு இதுக்கு ஒரு தேர்ச்சிய மருத்துவர் தான்,
ம்.
அலோபதி மருத்துவர். தேர்ச்சியை வந்து அலோபதி மருத்துவர், எந்த மருத்துவராக இருந்தா என்ன.
ம்.
அப்புறம் அவர் வந்து சரி பண்ணணும். அந்த மாதிரி தான் இதெல்லாம் வந்து மனம் சம்மந்தப்பட்ட, இப்ப மனம் அடங்கிருச்சு அவருக்கு, மனம் சம்மந்தப்பட்ட அந்த மனம் திருப்தி அடைஞ்சிருச்சு அவருக்கு.
அவ்வளவுதான்.
மனம் திருப்தி அடைஞ்சிட்டா முடிஞ்சு போச்சு இல்லையா? அப்ப மன ஆசை போயிடுது இல்லையாங்க? அப்ப நான் சொன்ன ஆசையின் காரணமா சாப்பிட்டீங்க.
ம்.
ஆமா, நான் ஆசைப்படுறதெல்லாம் சாப்பிட்டுட்டு தான் இருந்தேன். இப்ப இப்ப 2 நாளைக்கு ஒருக்கா உணவு ஆசை இருக்குன்னா ரைட், இப்படியே செய்யுங்க, அது அது அப்படியே செய்யுங்க. ஒண்ணு நீங்க என்ன பெரிய ஆளாயிரம், அதெல்லாம் ஒன்றும் நடக்க போறதில்லை. நீங்க பெரிய ஆள் கிடையாது, பெரிய தத்துவ ஞானி கிடையாது, பிறகு நீங்க எடுத்து பேசவும் முடியாது.
ம்.
இப்படியே இருக்கிற வரைக்கும் இருங்க. அப்புறம் கொஞ்ச நாள் ஆச்சுன்னா அது நின்று போகும். அப்புறம் கடைசியில ஓவர் எப்படி எப்ப சாவு வரும்னு எனக்கும் தெரியாது.
ம்.
அதெல்லாம் உனக்கு எப்ப சாவு வரும்னு எனக்கும் தெரியாது.
அ.
நீ எப்ப சாவு இதெல்லாம் ஒன்றும் கண்டுபிடிக்க முடியாது, ஒண்ணு கண்டுபிடிக்க முடியாது.
அதான், அதான். அதான், அதான்.
ஆனா சாவு எப்ப வேணாலும் வரும், ஆனா எப்பன்னு தெரியாதுன்ட்டு நான்.
தெரியாது.
ஆனா இந்த இப்ப நீங்க சக்கரை நோயெல்லாம் சாவு வராதுன்ட்டாங்க. சக்கரை நோய் மற்ற இதெல்லாம் வந்து வராது. இது பழுத்து போகும் உடம்பு என்ன ஆகுதுன்னு ஓரளவுக்கு இந்த உயிர் வந்து உயிர் வந்து புரிஞ்சுக்கும். உயிர் புரிஞ்சுக்கிட்டு நீண்ட காலம் வாழ்ந்தாச்சு அப்படின்னு சொல்லும் பொழுது ஒரு நாளைக்கு அதுவே உங்கள்கிட்ட கேட்டுட்டு வெளியே போகும் அப்படின்னு. ஓ, அப்படிலாம் நடக்குமா? அதுதான் யோக மார்க்கம்.
அப்ப நீ வந்து முழுமையான நிலையை அடைஞ்சிரான்னு அர்த்தம். போதும் அப்படிங்கிறப்ப அது வந்து வெளியே போறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு. ஓ, இப்படிலாம் இருக்கா? அதுதான் இயற்கை விருப்பமே. நீ நோவுல சாவற, நீ திருப்தியில சாவறேன்னா, ஓ ஓ நோவுல சாகிறது விட்ட நோவுல தானே செத்திருப்பீங்க. ஆமா, இப்ப திருப்தியில சாவறீங்க. ஓ ஓ, இப்படி ஒண்ணு இருக்கா? அப்புறம் வலிக்குமா? அதெல்லாம் வலியெல்லாம் வராது. நான் உயிர் பரப்ப வலிக்குமா? அது எதுக்கே வலிக்குதுன்னு நான் கேட்டேன். உயிர் பரப்ப வலிக்காது, இப்ப போனா வலிக்கும்.
ம்.
இப்ப போற ஐயோ எனக்கு கத்திட்டு வலிக்கு, ஐயோ எனக்கு கத்துறான் பாருங்க, அந்த வழியில போயிட்டு இருப்பான். இது வந்து சுத்தப்படுத்துறோம்னா அந்த உயிர் வலி வராது. அது நீ தான் எல்லா பழக்கத்தையும் விட்டுட்டு இல்லையே, சாவுக்கான காரணமே இல்லைன்ட்டு நான். சாவுக்கான காரணங்கள் அந்த ரத்தத்திலே ஒண்ணு.
ம்.
ரத்தத்தை பார்த்தாவே என்னென்ன நோய் இருக்குது, இவன் என்னென்ன சாவு இருக்கு, என்னென்ன நோவு வருதுன்னு அவன் சொல்லுவான் இல்லையா? அவன் நார்மல்னு சொல்லும் பொழுது சாவுக்கான காரணம் இல்லைன்னு தானே அர்த்தம்.
ஆமா.
என்ன வித்தியாசமா இருக்கு? வித்தியாசம் இல்லை, இதான் இயற்கை, இதான் இயற்கை சட்டம். நான் இதுதான் இயற்கை சட்டம். அவர் யாரும் இது வந்து இப்ப எதுக்கு நான் இதை சொல்றேன்னா, பயப்பட தேவையில்லைன்னு சொல்ல வர்றேன். சிறிதளவு செலவு பண்ணா போதும். போக்குவரத்து செலவு, எனக்கு கொடுக்குற அன்பளிப்பு, நான் கேட்குற தொகை, இதெல்லாம் கொடுத்துட்டாங்கன்னா அவங்க விரும்புகிற வரைக்கும் தானாவே உயிர் வழி இல்லாம போகுதுன்னா அப்புறம் எவ்வளவு பெரிய விஷயம் அது.
ம். ஆமாங்க.
எழுதியிருக்காரு இல்லையா, விருப்பப்படி உயிர் பிரியும் அப்படிங்கிறாரு இல்லையா? அப்ப விருப்பப்படி உயிர் பிரியும் தான் சொல்லியிருக்காரு, விருப்பப்படி உயிர் இருக்குன்னு சொல்லலையே.
ம். அதான், அதான்.
அப்ப எப்படி கூட்டி கழிச்சு பார்த்தா விடுதலை தான். கூட்டி கழிச்சு பார்த்தா
விடுதலை தான்.
இதே மதங்களும் அப்படித்தான் சொல்லுதுங்க. யோகா மார்க்கம் நாம வந்து சுதந்திரமா இருந்து யாரையும் நம்பாம நமக்கு நாமே மருத்துவராகி, நமக்கு நாமே தலைவராகி, நமக்கு நாமே குருவாகி, நமக்கு நாமே சிசியராகி, எல்லாம் நாமளே தனித்து சிங்குலர், தனித்து இருந்து போறது. என்னது? தனித்திருந்து வாழும் தெய்வமேங்கிற மாதிரி தனித்திருந்து போயிடுறது.
ம்.
கரெக்டு தான் இது. இப்ப நம்ம யாருக்கு எந்த சாமியாரும் போய் வணங்கணும்னு அவசியம் இல்லையே,
அதான், அதான். இல்ல.
எந்த பஜனை பாடுற அவசியம் இல்லை. யார் வந்தா என்ன போனா என்ன, வாழ்க ஒழிக. யாரையும் வாழ்கன்னு சொல்ல தேவையில்லை, யாரையும் ஒழிகன்னு சொல்ல தேவையில்லை, எங்கேயும் போகவும் தேவையில்லை.
எங்கேயும் போக தேவையில்ல.
அப்ப இவ்வளவு ஒரு பெரிய இயற்கையாக இருக்கிற அவன் போய் சிக்கிட்டு சீரழிஞ்சிட்டு தாடி ஊடி சட்டை போடு, கோமணத்தை கட்டு, இடுப்பு கட்டு, அருணாவை போடு, இதை இதுல எல்லாம் வந்து எப்படிங்க உயிர் போகாம இருக்குமா? சில பேர் கருப்பு சட்டை போட்டுக்குங்கிறான், சில பேர் சிகப்பு சட்டை போட்டுக்குங்கிறான், சில பேர் கோமணத்தை கட்டுங்கிறான், கோமணத்தை இடுக்கி கட்டுங்க, கோமணத்தை மாத்தி கட்டுங்கிற, இப்படி கட்டுனா அப்படியே, இப்படி கட்டுனா வயிற்று, இப்படி கட்டுனா சாமிக்கு ஆகாது, அப்படி கட்டுனா சாமிக்கு ஆகாது.
ம்.
எங்க குருநாதர் வந்து இதை கட்ட சொன்னாரு, எங்க குருநாதர் மண்டையில ஒரு கட்ட, சிலர் எங்க குருநாதர் வந்து மண்டையில ஆரஞ்சு கட்ட சொன்னாரும்பா, சிலர் வந்து குருநாதர் எங்க இதெல்லாம் வெள்ளை கட்டுன்னு சொல்றான், சில பேர் நீல கட்டுங்கிறா. என்னடா இதெல்லாம், இதை கட்டிட்டே உயிர் போகாம இருக்குமா?
எங்கிட்ட ரெண்டு மூணு பேர் வந்தாங்க. ஏன் பிள்ளை பிள்ளை கட்டுறீங்களே, கட்டுறதுனால இன்னைக்கு நோய் தீருமா? அதுதான் தெரியல அப்படிங்கிறாரு. இந்த கட்டுறீங்களே வித வித வண்ண வண்ணமா, ஒருத்தர் வந்து வெள்ளை கட்டு போட்டுக்கிறீங்க, ஒருத்தர் வந்து பச்சை கட்டு போட்டுக்கிறீங்க, இது என்ன கலருன்னு கேட்டேன்.
ம்.
இது வந்து அதுக்கு இதுக்கும் சேராது இன்னொரு கட்டுங்கிற. ஏன்னா அவர் வந்து அப்படி சொல்லிட்டாரு, இவர் வந்து இப்படி சொல்லிட்டாரு, அதுல இருந்து குறையை நீக்கி நாங்க கண்டுபிடிச்சோம், இது தனி கட்டுங்கிறாங்க.
ம். ஆ,
அவர் வந்து அதுல இருக்கிற குறையில அவங்க கண்டுபிடிச்சிட்டாங்களாமா.
அதான்.
குறையெல்லாம் கண்டுபிடிச்சிட்டு அதுக்கப்புறம் அது நிறம் வேணும்ல, அந்த நிறத்தை காட்டுவதற்காக இந்த நிறம் தான்.
ம்.
அடாடாடாடா அற்புதம் அற்புதம்ட்டு நான் மொத்தத்துல துணிக்கு பிடிச்ச கேடுன்ட்டு நான். ஐயா இந்த துணிக்கு வள்ளுவர் சொல்லுவாரு, வள்ளுவர் ஒரு இடத்துல சொல்லுவாரு, உனக்கு தப்பிக்கிறக்கே வழி என்ன, தப்பிக்கிறக்கே வழி இல்லைன்னா உப்புக்கும் காடிக்கும் கூற்றும்பாரு.
இல்ல. ம். ம்.
இந்த வறுமை என்பது வறுமை வந்துட்டா நீ வந்து, வறுமை வந்துட்டா நீ வந்து வறுமையை போக்குறதுக்கு நீ பாடுபடணும். அது விட்டு போட்டு வறுமையை பத்தி பேசிட்டே இருந்தீங்கன்னா அது வந்து யமனாக மாறும். அது தீர்க்கறதுக்கு என்ன வழி நீ பாரு. இல்லைன்னா அது வீணா சோத்து சட்டிக்கு கேடும்பாரு. சோத்து சட்டிக்கு கேடு. எந்த முயற்சியும் பண்ணாம சோத்து, எந்த முயற்சியும் பண்ணாம சோத்து சட்டி நம்பிட்டே இருந்தீங்கன்னா
கேடு. அதான்.
அப்ப சோத்து உப்புக்கும் காடிக்கும் கூட்டும்பாரு. அதாவது என்ன சொல்றான்னா, இந்த மாதிரி ஒரு குறளே எழுதியிருக்காரு அந்த இடத்துல. வறுமைன்னு வந்துட்டா வீட்டு விட்டு வெளி போயின்றாரு.
ம்.
அது என்ன பொருளுங்க, ரொம்ப ஆழமான விஷயம்தான் அது. அதாவது நாம் என்ன பண்ணோம்னா, உடம்பில் ஏதும் நிற்றை, அதாவது எப்படின்னா உடம்பு ஏதுமற்ற நிலை, முழுமையான துறவு நிலைக்கு வருகின்ற பொழுது இந்த வீட்டை விட்டு வெளியே போன்னு சொல்றாரு அவர் தான். இந்த உடம்புங்கிற வீட்டை விட்டு வெளியே போய் சொல்றாரு. உடம்புங்கிற வீட்டை விட்டு
வெளியே போக சொல்றது.
இது ரொம்ப அற்புதமான தத்துவம். அதே போல நீ உடம்பை விட்டு உயிர் நீங்க வேண்டும் சொன்னால் மற்ற யாரோடும் தொடர்பு வைத்துக் கொள்ளாத எழுதியிருக்காரு ஒரு இடத்துல. அவன் வந்து உன்னை பார்க்கணும், நீ வந்து அவனை பார்க்கணும், அந்த மாதிரி எண்ணங்களே வச்சுக்காதீங்க. உடலை விட்டு உயிர் போக வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் மற்ற யாரோடும் தொடர்பு வைத்துக் கொள்ளாதீர்கள். நீ உயர் ஞானம் பெற வேண்டும் என்று சொன்னால் ஒரு இடத்த சொல்லுவாரு, மற்றும் மற்றும் தொடர்பாடு எவன்கொள், மற்றும் தொடர்பாடு எவன்கொள் எவன்கொள் எவன்கொளோ, மற்றும் தொடர்பாடு எவன்கொளோ பிறப்பருக்கள் உற்றாருக்கு உடம்பு மிகை, பிறப்பருக்கள் உற்றாருக்கு உடம்பு மிகை. அது உடம்பு மிகை என்று சொன்னால் உடம்பே பாரமாகி விடுதுங்கிறாரு.
ம்.
பிறப்பருக்கள் பிறப்பு அறுக்க வேண்டும் நினைத்தால் உடம்பு தேவையில்லைங்கிறார். அது ஒரு பாரம் அல்லவா? உடம்பு ஒரு பாரம்ங்கிறார். உடம்பு
பாரம்.
பாரத்தை இறக்கி வை.
வண்டியில இருந்து என்ன சொல்றீங்க? வண்டி பாரத்தை இறக்குன்னு சொல்றீங்களா? இல்ல, பாரத்தை இறக்கு, தலையிலிருந்து பாரத்தை இறக்கு, வண்டியிலிருந்து பாரத்தை இறக்குங்கிறாரு. உடம்பு மிகை பிறப்பருக்கள் உற்றாருக்கு. பிறப்பருக்கள் உற்றார்னு என்னங்க? பிறப்பை அறுக்க வேண்டும் நினைக்கிறவருக்கு உடம்பும் மிகை. அப்ப என்ன பொருள் வேண்டாம்னு அர்த்தம். என்ன பொருள்? உடம்புங்கிற பொருளே வேண்டாம். எப்படி பார்த்தாலும் உடம்பு வேண்டாம் தான் அவர் சொல்றாரு.
ம்.
அப்ப உடம்பு வேண்டாம், ஆனா உயிர் வெளியே போயிடணும். என்னது?
உயிர் வெளியே போயிடும்.
அப்ப இங்க என்ன வருதுன்னு கேட்டீங்கன்னா, உயிர் வெளியே போகலாம், ஆனால் உடம்புல எந்த நோயும் இருக்கக்கூடாது. இங்கதான் நம்ம சரியா வர்றோம்.
ம்.
நம்ம அதை எப்படி நான் இப்ப உதாரணம் என்ன சொல்றேன்னா, இந்த ஒரு பழம் பழுத்து கீழே விழுகுது, ஒரு பழம் பழுத்து கீழே விழுகுது, அது விடுதலை பெற்றுச்சு. ஆனால் அது தகுதி உள்ள பொருளா தானே கீழே விழுகுது.
ஆமா.
அதை போட்ட மீண்டும் முளைக்குதே இல்லையா?
முளைக்கும்.
அப்ப அது அப்ப என்ன அர்த்தம்? அதுக்கு பேரு உயிர்ப்போடு தான் இருக்கிறது, ஆரோக்கியமாகத்தான் இருக்கிறது. அப்ப ஆரோக்கிய நிலையில் தான் நீ எதை விடணும்? உயிரை.
உயிரை விடணும்.
இதாங்க அர்த்தம். மீண்டும் நம்ம இதை பத்தி பேசுவோம், சரிங்களா? நன்றி.
சரிங்க. நமஸ்காரம்.